அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஒரு ஜாதகர் விளையாட்டுத் துறையில் சாதிக்க முடியுமா, அதற்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, முழுசாக நம்மளுடைய வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள் அப்படின்னு உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் இருக்கிறேன். சரி, விளையாட்டு மூன்றாம் பாவம். விளையாட்டு சார்ந்த அத்தனை விஷயங்களும் செவ்வாய் பகவானிடம் உள்ளது. சரிங்களா? விளையாட்டுத்துறை சார்ந்த அத்தனை விஷயங்களும். ஏன்னா விளையாட்டு அப்படின்னா நம்ம உடம்பு வந்து கட்டுமஸ்தாக இருக்கணும், வேகமாக ஓடணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயம் நம்மக்கிட்ட நல்லா இருக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் வந்து குறிக்கும். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி இதில் பல உட்பிரிவுகள் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு மற்ற கிரகங்களுடைய தயவும் நமக்கு வேணும். செவ்வாய், அதன் பிறகு சந்திரன், அதன் பிறகு சூரியன். இந்த மூன்று கிரக இணைவுகள், சந்திரன், செவ்வாய், சூரியன், இந்த மூன்று இணைவுகளுமே நமக்கு விளையாட்டுத்துறையில் ஒரு மிகப்பெரிய சாதனையை தரும் சொல்லலாம். சரி, ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட நம்ம அதை வந்து பார்ப்போம். நான் என்கிட்ட வந்து மகேந்திர சிங் தோனி அவர்களுடைய ஜாதகம் என்கிட்ட இல்லை, ஆனால் அவருடைய ஜாதகம் நினைவு இருக்கு. ஒருவேளை கிடைச்சா நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் வந்து போடுறேன். அவர் வந்து கன்னி லக்னம், கன்னி ராசியில பிறந்திருக்கிறார். அவருடைய ஜாதகத்துல 9ஆம் இடத்துல செவ்வாயும் 10ஆம் இடத்துல சூரியனும், லக்னாதிபதி புதன் அங்கேயே 10லயே இருப்பார். நம்ம இந்த சூரியன், செவ்வாய் சூரியனை மட்டும் எடுத்துக்குவோம். சரி, சூரியன் 10லயும் திக்பலத்தோடு இருக்கிறார். செவ்வாய் 9ஆம் இடத்துல திக்பலத்துக்கு மிக அருகில் இருக்கிறார். அப்ப செவ்வாய் தான் விளையாட்டுக்குரிய கிரகம் சொன்னோம். அந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடம் தாங்க கால் பாதம், கால் சம்பந்தப்பட்ட விஷயம் பூராமே 12ஆம் பாதம். தோனி அவர்கள் வந்து வேகமா ஓடி ரன் எடுக்கிறாரு பாத்தீங்களா? அந்த வேகமா ஓடக்கூடிய அந்த வேகத்தை கொடுக்கக்கூடியது அந்த கன்னி லக்னத்துல இருக்கக்கூடிய அந்த 11ஆம் அதிபதியான சந்திரன். அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா அந்த வேகத்துக்கு தகுந்த மாதிரி கட்டுமஸ்தான உடல் அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து திக்பலத்துக்கு அருகில் இருந்து கொண்டு, அது சுக்கிரனுடைய வீட்டில இருந்து கொண்டு, லக்னத்திற்கு 9ஆம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டில இருந்து கொண்டு அங்கிருந்து 4ஆம் பறவையாக 12ஆம் இடத்தை பார்ப்பது. 12ஆம் இடங்கிறது ஓட்டம் எடுக்கக்கூடிய ஒரு பகுதி. அதனாலதான் இன்றைய வரைக்கும் கிரிக்கெட் என்பது ஒரு ஓட்டத்துக்கு இடையில மட்டும்தான் இருக்கும். அவரை மாதிரி வேற யாராலையும் ஓட முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்றோம். சரி, இதே செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்குதுன்னு வைங்களேன். இப்போ ஒருத்தர் விருச்சிக லக்கணம், 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாயை வந்து குருவோ சுக்கிரனோ யாராவது பௌர்ணமி சந்திரன் வளர்பிறை சந்திரன் தொடர்பு இருந்துச்சுன்னா அவர் மிகப்பெரிய வாலிபால் பிளேயராகவும், சரிங்களா, அந்த கையில விளையாடக்கூடிய அத்தனை விளையாட்டுகளும் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதற்கு கால சக்கரத்துக்கு 3ஆம் இடமான மிதுனமும் ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா அந்த மிதுனம் பாவம் ஒத்துழைப்பு தரும்போதுதான் பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த விளையாட்டு துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம். முதல்ல அந்த ஒரு ஆர்வம் வேணுமே. அந்த ஆர்வத்தை கொடுக்கக்கூடிய இடம் வந்து அந்த மிதுன வீடு. அப்போ அந்த மிதுனத்தை குரு பார்த்தாலோ, அந்த மிதுனத்தை செவ்வாய் பார்த்தாலோ, மிதுனத்துக்கு கிட்ட செவ்வாய் இருந்தாலோ, மிதுனத்திலேயே சூரியன் இருந்தாலோ, மிதுனத்தினுடைய அதிபதி மிதுனத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ, இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக விளையாட்டின் மேல ஒரு தனி புரிதல் உண்டு. சரி, உங்களுடைய அத்தனை ஜாதகத்திலுமே நீங்க அந்த சின்ன வயசுல செவ்வாய் திசையை கடந்து வந்த ஜாதகமா இருந்தா, இப்போ உதாரணத்துக்கு பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களும், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் சின்ன வயசுல, அதாவது ஒரு 20 வயசுக்குள்ளார பாத்தீங்கன்னா நமக்கு அந்த செவ்வாய் திசை உள்ள வந்து குறுக்க வரும். அப்போ இந்த செவ்வாய் திசையிலலாம் பாருங்க, கண்டிப்பா அவங்க விளையாட்டு மேல ஒரு தீராத பற்று, தீராத மோகம், ஒரு தீராத ஒரு காதல் கொண்டு இருப்பாங்க அந்த விளையாட்டு மேல. இந்த விளையாட்டு துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் இருக்கும். தினசரி உடற்பயிற்சி செய்ய சொன்னாலும் அவங்க வந்து மணிக்கணக்கில் உடற்பயிற்சி வந்து செய்வாங்க. இந்த அமைப்பு எல்லாமே இந்த செவ்வாய் தான் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த செவ்வாய்க்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த பலனை மட்டும்தான் தருமா, வேற பலன்லாம் தராதா அப்படின்னு உங்களோட மனசுல கேள்வி எழுறது நமக்கு நல்லா கேட்குது. செவ்வாய் மீதி பலனையும் தரும். என்ன பலனை தரும்? விளையாட்டு மூலியமாக வரக்கூடிய பதவிகள் அனைத்தையும் இந்த செவ்வாய் கொடுத்துரும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ரன்னர் எல்லாம் இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் ரன்னர், டிஸ்ட்ரிக்ட் வின்னர்லாம் இருக்கிறாங்களா. மாவட்ட அளவில் முதல் முதல் இடத்தை பெற்றவங்க, மாநில அளவில் முதல் இடத்தை பெற்றவங்க, விளையாட்டுத் துறையில பெற்றவங்கலாம் பாத்தீங்கன்னா ரயில்வேல வேலையால் இருக்கிறாங்க, சரிங்களா, கஸ்டம்ஸ்ல வேலையில் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய டிபார்ட்மெண்ட்ல வந்து வேலையில இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் இந்த செவ்வாய் பகவானனுடைய தயவு வேணும், அவருடைய ஆசீர்வாதம் வேணும். அப்ப அவங்க வந்து உடலை வருத்தி பல போட்டிகள்ல வந்து கலந்து கொண்டு அந்த போட்டியிலையும் ஜெயிக்கணும் அப்படின்னா 6ஆம் பாவத்தினுடைய துணை வேண்டும். அதன் பிறகு 10ஆம் பாவத்தினுடைய துணை வேண்டும். இந்த 6 10 லக்னாதிபதியுடைய வலுவுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வந்து அந்த துறையில மிகப்பெரிய ஒரு ஆளா வந்து வர்றதுனாலதான் அந்த துறையில முதல் 2 இடத்துல வந்தவங்களோ, முதல் 3 இடத்துல வந்தவங்களோ, அல்லது ஒரு 10 இடத்துக்குள்ளார இருக்கிறவங்களோ அரசாங்கம் வந்து அவங்களுக்கு அந்த விளையாட்டு துறையில ஜெயிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டிபார்ட்மெண்ட்ல வேலை கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் நீங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தீங்கன்னா மிலிட்ரி, இராணுவம், இந்த ஃபோர்ஸஸ் சம்மந்தப்பட்ட படைகள், முப்படைகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதில் எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. சும்மா நம்ம வந்து செவ்வாய் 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 செவ்வாய்னு செவ்வாயை வந்து நம்ம ஒரு மாதிரியா திட்டலாம் கூடாது. அவர் வந்து மிக நல்ல கிரகம். நமக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டா தான் அவர் பலன்களை வாரி வழங்கி கொண்டிருப்பார். ஓகேங்களா? சரி, இப்போது ஒரு விஷயம் சொல்லிட்டோம். என்னோட படித்த ஒரு சக நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் படிக்கும்போது அவர் என்சிசியில் இருந்தார். தினசரி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு 15 கிலோமீட்டர் ஓடி ஆகணும். அதுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உணவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான உணவு தான். ஆனால் தினசரி அவர் வந்து ஓடிட்டே இருப்பார். அன்றைய காலகட்டத்தில் நான் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டமான 99லேருந்து 2002 வரைக்கும் அப்போவே கேட்பேன், நண்பா உன் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து 10ஆம் இடத்தோட தொடர்புல இருக்காடா அப்படின்னு சொல்லி கேட்பேன். எனக்கு ஜாதகம் இருக்கு நண்பா, எடுத்துட்டு வந்து காட்டுறேன்னு சொன்னான். அவன் ஜாதகம் மறுநாள் எடுத்துட்டு வந்து காட்டும்போது அவனுக்கு 10ஆம் இடத்துல தான் செவ்வாய் இருந்துச்சு. ரொம்ப உடம்ப இது பண்ணா கட்டு மஸ்தான் இன்னமும் இருக்கிறான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வேலை இருக்கு. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறார். இது மாதிரி நம்ம பல உதாரணங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். அன்னைக்கு அவர் வந்து விளையாட்டுத்துறையில ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வர வச்சது இந்த செவ்வாய் தான். அதே செவ்வாய் தான் நம்மளை கொண்டு வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸர், சேஃப்டி ஆஃபீஸர் இந்த மாதிரி முக்கியமான இடத்துலலாம் கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்லுவோம். எனவே செவ்வாயுடைய பலம் இருந்தால்தான் நம்ம இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நம்ம வந்து போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காவல்துறையில வேலைக்கு எடுக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி விளையாட்டு போட்டியில வந்து ஆர்வம் இருக்கணும், அந்த உடல் வந்து கட்டுமஸ்தா இருக்கணும் அப்படின்னு ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் அவங்க நிறைய வச்சிருப்பாங்க. செவ்வாய் தான் இதுக்கு முழு முதல் காரணமான கிரகம் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாதுகாப்புக்குரிய கிரகம். செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் இருக்கிறனால தான் நம்ம வந்து நம்ம ஊர் வீட்டுக்குள்ளார கொஞ்சம் பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். உண்மையிலுமே அந்த செவ்வாய் தோஷத்துக்கும் இதுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அது வேற ரூட்டு, இது வேற ரூட்டு. சரிங்களா? உங்க ஜாதகத்துல செவ்வாய் இந்த பகுதியில இருந்தா விளையாட்டுத்துறை நல்லா வரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வழக்கம் போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பாருங்கள், நமக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்கன்னு நம்ம சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.